மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க இப்படி கேட்கக்கூட ஆட்கள் கிடையாது நீங்கள் சுகமாக இருக்கீங்களா சந்தோஷமாக இருக்கீங்களா இல்லை சோகமாக இருக்கீங்களா முதல்ல நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு கூட யாருமே கவனிக்க மாட்டாங்க ஆனால் மீனம் ஒரு நாளுமே அப்படி நினைக்க மாட்டீங்க பகையாளியாக இருந்தால் கூட நல்லா இருக்கட்டும்னு சொல்லி ஒதுக்கி போகக்கூடியவங்க தான் மீனம் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரிங்க அதில் மாட்டாமல் மீனும் தன்மை கொண்டவங்க தான் இந்த மீனம் மாட்டாமல் அப்படின்னா அப்படியே ஏமாற்றிக்கிட்டு தப்பிச்சு போடுறது கிடையாதுங்க மற்றவங்களால் சூழ்ச்சிக்கு ஆளாகி சூழ்நிலை கைதியாக வாழ்க்கையை இழந்து முடிச்சிடலாம் அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு மற்றவங்க நினச்சா கூட நான் அப்படியெல்லாம் இல்லை நான் எந்த தப்பும் பண்ணலை அதனால் கண்டிப்பாக நான் எழுந்து வருவேங்கிற மன உறுதியோடு திரும்ப திரும்ப எவ்வளவு அடிகள் பட்டாலும் வாழ்க்கையில் முன்னேற ஒரு அடி ஒரு அடி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அடியாவது முன்னேற செஞ்சு முயற்சி பண்ணக்கூடியவங்க தான் மீனம் அதே மாதிரி எல்லாருக்குமே எல்லா சமயங்கள்லேயுமே உதவிகரமாக திகழணும் அப்படிங்கிற எண்ணம் படைத்தவங்களும் நீங்கள் தான் தனக்குத்தான் யாரும் வந்து உதவி பண்ணல ஆனால் நானாவது மற்றவங்களுக்கு போய் உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக சொல்லணும்னா இவங்களுக்கு ஒரு பெரும் கஷ்டம் இருந்திருக்கோ இவங்க தவிர்க்க முடியாத சூழ்நிலை போய் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டிருப்பாங்க அவங்களால செஞ்சு செய்ய முடிஞ்ச உதவியாக தான் இருந்திருக்கோ ஆனால் செய்ய மாட்டேன்னு மறுத்திருந்தாலும் அப்பேற்பட்ட ஆட்கள் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட இந்த மீன ராசிக்காரங்க அவன் உதவியே கேட்கலன்னா கூட ஓடி போய் ஏன்பா என்னப்பா என்னாச்சு அந்த கஷ்டம் இருக்காப்பா கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஆறுதல் சொல்லி தன்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வருவாங்க பூமி போல பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உடையவங்க தான் அந்த மீனம் காரண காரியம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேங்க மற்றவங்க கொடுத்து கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரங்க பிறர் உழைப்பில் ஒரு நிமிடம் கூட வாழ மாட்டாங்க அதே மாதிரி எங்கே போனாலும் சரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதுல வந்து புதுமையை புகுத்தக்கூடிய மனசாட்சிக்கு மாறாத நடக்காத மனசாட்சிக்கு மாறாக நடக்காத உத்தமர்கள் தான் இந்த மீன ராசிக்காரங்க அதே மாதிரி மற்றவங்க தேவைகளை அறிஞ்சு உதவும் மனப்பான்மை கொண்டவங்க எல்லையில்லா அன்புக்கு சொந்தக்காரங்க எந்த மாதிரி மனுஷங்கன்னு பாருங்களேன் அந்த ராசிக்காரங்க இப்போ மீன் என்ன பண்ணுது செத்தும் மற்றவங்களுக்கு உணவாக இருந்துட்டு போகுது அந்த மாதிரி தான் வாழ்க்கை அழிஞ்சாலும் மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கட்டும்னு நினச்சா பகையாளி கூட தன்னுடைய பங்கையும் சேர்த்து கொடுக்கணும்னு நினைக்கிறது தான் மீனும் இப்படிப்பட்ட குணம் கொண்டு அற்புதமான உள்ளம் படைத்த தேவர்களுக்கு நிகரான எண்ணங்களை கொண்ட இந்த ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வரும் மீனராசிக்காரர்கள் திடீர் திருப்பங்கள் ஏற்பட போகுது தயாராக இருங்க அப்படின்னு போட்டிருக்கேன் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்க திடீர்னு இருக்குமா மீனராசி இப்ப சொல்லுவாங்க சத்தியமா எனக்கு தெம்பில்லம்மா ஏதாவது தப்பா நடக்க போகுதா இருந்தா தயவு செஞ்சு சொல்லாத நான் இப்படியே ஓடி போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா மீனராசியை பொறுத்த வரைக்கும் சின்னதா ஒரு கஷ்டத்தை கூட தாங்க முடியாதவங்க தான் இவங்க அதாவது தன்னுடைய கஷ்டம் இல்லைங்க தனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் தாங்கிப்பாங்க தன் முன்னாடி இருக்கிற யாராக இருந்தாலும் சரி தெரியாதவங்க யாராவது கஷ்டப்பட்டால் கூட அதை பார்த்து ஒதுங்கி போகக்கூடிய சக்தி இல்லாதவங்க அந்த வலு இல்லாதவங்க மனசுக்கு உறுதி இல்லாதவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க இதனால் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டே இருந்துருவாங்க கொடுத்ததை வெளியே சொல்ல மாட்டாங்க வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி தான் மீனராசிக்காரங்க செஞ்ச உதவியை யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு தான் இவங்க கிட்ட உதவி வாங்குவாங்க வெளியில் சொன்னால் தான் உண்டு ஆனால் நான் அவங்களுக்கு செஞ்சுருக்கேன் இவங்களுக்கு செஞ்சுருக்கேன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க இது மீனம் புரியுதா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசு வருத்தப்படுற மாதிரி இந்த வீடியோ பதிவு கட்டாயம் இருக்காதுங்க காரணம் கேட்டால் இந்த ராகு பகவான் கேது பகவான் இதோட பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கு அதாவது மீன சிக்கு ஜென்மசனி அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலேயே இருந்திருப்பீங்க அந்த பயமே வேண்டாங்க ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அதாவது நவகிரகங்களில் ரொம்ப மெதுவாக நகரக்கூடியவர் சனீஸ்வர பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ரெண்டரை வருஷத்தை எடுத்துப்பார் நகர்ந்து போக அவருக்கு பின்னாடி மெதுவாக நகரக்கூடியவங்க தான் இந்த ராகுவும் கேதுவும் அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ராகுவும் கேதுவும் மாறி மாறி கொடுக்க போகிறாங்க கவலையே வேண்டாங்க என்னதான் பகவான் உங்களுக்கு பாதகமான பலன்களை கொடுத்தாலோ அவங்களுக்கு பின்னாடி நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பகவான் எந்த அளவுக்கு குண்டை தூக்கி போட்டாலும் இவங்க அதை தள்ளி விட்டுருவாங்க அந்த பாதிப்பு சிறிதளவுமே நீங்க உணராத வகையில் நீங்க அதிர்ஷ்டம் கொடுத்து உங்களை காத்திருள்வாங்க சரிங்களா சோ இப்போ அது எப்படி என்னங்கிறத நம்ம தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அதாவது மங்களகரமான இந்த விஸ்வாசு வருஷம் சித்திரை பதிமூணாம் தேதி வந்துங்க இந்த சி இந்த வருடம் வந்து தொடங்கியிருக்கு இந்த வருஷத்தில் கும்பராசிக்கு ராகு பகவானும் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் ஆகிட்டாங்க இந்த ராகுவும் கேதுவும் நம்ம என்ன சொல்லுவோம் பின்னோக்கி நகரக்கூடியவங்க மற்ற கிரகங்கள் மாதிரி இவங்க கிடையாது கெட்டதை தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம் ஆனால் இவங்க வந்து பின்னாடி நோக்கி நகருவாங்க தான் மெதுவாக நகரக்கூடியவங்க தான் நிழல் தான் பாம்பு தான் ஆனால் கெட்டதை மட்டும் செய்ய மாட்டாங்க நல்லதையும் செய்யக்கூடிய பலன் இருக்குது இவங்களை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் கெட்டதே பண்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா இவங்களுக்கு தனியா எந்த குணமும் கிடையாதுங்க நல்ல மனுஷங்க எப்படி நல்லவங்க கூட சேர்ந்தா நல்லது செய்வாங்க கெட்டவங்க கூட சேர்ந்தா கெட்டது செய்வாங்க அந்த வகையில் இந்த ராகுவும் கேதுவும் மீன ராசிக்கு தான் செய்ய போறாங்க ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கும்ப ராசிக்கு போயிருக்காரு இதனால இத்தனை நாள் பெரிய பெரிய கஷ்டங்கள்ல பாதிக்கப்பட்டு மீள முடிய அளவுக்கு துன்பத்திலையும் துயரத்திலையும் பாதிக்கப்பட்ட மீன ராசி இப்ப மீளக்கூடிய நேரம்னு சொன்னா நீங்க சந்தேக கண்ணோடு தாங்க பார்ப்பீங்க ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் கொடுப்பது போல கேது பகவான் கெடுப்பது போல யாராலையும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க ராகு பகவான் போகக்காரகன் கேது பகவான் ஞானக்காரகன் இவங்க ரெண்டு பேரும் மீன ராசிக்கு மிகவும் விசேஷமான நட்பலன்களை கொடுக்க போறாங்க சொல்ல அதிர்ஷ்டம் மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுதுங்க மீன ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் இந்த சனி பகவான் வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பாரு சனியால மட்டும்தான் பிரச்சனையான்னு பார்த்தா ராசியிலிருந்து ராகுவும் அதை எடுத்துக்கிட்டே இருந்தாரு பெரிய பெரிய பாதிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருந்தார் ஆனால் இந்த ராகு கேது பயிற்சினால் ராகு உங்கள் ராசியை விட்டு வெளியேறதுனால ஏராளமான நன்மைகளை பெற போகிறீங்க குறிப்பாக ஏழாம் பாவத்தை விட்டு ஆறாம் பாவத்துக்கு வரப்போகிறதும் ஆறில் இருந்து கேது பனிரெண்டாம் இடத்துக்கு ராகு வரப்போகிறதும் ராகுவை குரு பார்க்கறதுனால குரு சண்டால யோகம் வருதுங்க இனி பல பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது முதல்ல ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் போது குரு அப்படிங்கிற ஒரு ஜீவனத்துக்கு அதிபதியாக வர்றாரு தொழில் மூலம் மேன்மையை பெற போறீங்க அமோகமான பணவரவை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது வருமானம் அதிகரிக்க போகுதுங்க குறிப்பா அதிகமாக கிடைக்குதுங்க ராசியில் உள்ள சனி நிறைய விரயத்தை கொடுத்தாலும் செலவுக்கு உண்டான வருமானத்தை ராகு பகவான் கொடுக்கிறார் அவர் புடுங்கிட்டு போயிட்டா இவர் கொடுத்துறாரு ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் போது தனம் குடும்பம் வாக்கு பாக்கியம் இந்த ஸ்தானங்கள் சமுதாயத்திலையும் சரி வீட்லயும் சரி கொடுத்த வாக்க அதிகரிக்கும் இடம் பூமி விஷயங்களில் அபிவிருத்தியை பெற போறீங்க உங்க உடன்பிறப்புகள் கிட்ட சண்டையாக இருக்கட்டும் இல்ல பங்காளி சண்டையாக இருக்கட்டும் எல்லாமே மாறப்போகுதுங்க பாசம் வைக்க நேசம் வைக்க உடன்பிறப்பு உண்டுன்னு சொல்லிட்டு பாட்டையே பாடலாம் அந்த அளவுக்கு பாசம் போகுதுங்க கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி இருக்கிறவங்களும் சரி இருப்பாங்க அதே மாதிரி தந்தையுடனான உறவுமே சுமூகமாக இருக்க போகுது ஒட்டு சொல்லணும்னா இனி உங்களுக்கு எல்லாமே அனுகூலமான பலன்களை கொடுக்க போகுதுங்க அதே மாதிரி திருமண சிக்கல்கள் நீங்க போகுது ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கோம் எல்லாமே தள்ளி தள்ளி போகுது தடையாகுது ஆண்களும் சரி பெண்களும் சரி ராகு பகவான் இருந்து உறவு முறையில் சிக்கலை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தார் திருமணத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்னால திருமணத்தை நடத்தி விடாமல் தடை பண்ணிக்கிட்டே இருந்தார் இப்போ அந்த நிலை அப்படியே உள்டாவாக மாறுதுங்க திருமணத்தில் இருக்கிற குழப்பங்கள் தீருது குளறுபிடிகள் நீங்குது நிறைய பேர் பார்த்தோம்னா வேற மொழி பேசுகிறவங்க வேற இனத்தை சேர்ந்தவங்க ஏன் வெளிநாடு போயிட்டு அந்த ஊருக்காரர் கூட திருமணம் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க ஆண்களும் சரி பெண்களும் சரி அந்த நாட்டினுடைய குடியுரிமைக்கு கிடைக்கும் சிக்கல் எல்லாமே விலகுதுங்க உறவு முறைகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீருது திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது நீங்க விரும்பிய வாழ்க்கை துணையாக அமைவாங்க அதே மாதிரி கடன் தீருங்க மருத்துவ சிகிச்சைகள் கை கொடுக்கும் அதே மாதிரி பிரச்சனை கடன் பிரச்சனைங்கிறது திரும்ப திரும்ப கடன் வாங்கித்தான் சூழ்நிலையை சமாளிக்கிற மாதிரி இருந்த உங்களுக்கு அதிலிருந்து பரிபூர்ணமான விடுதலை அடைய போறீங்க ஜென்ம சனி சின்ன சின்ன சிக்கலை கொடுத்தாலும் ராகுவும்